வணக்கம். நமது அண்டை நாடும் எதிரியுமான பாகிஸ்தான் மிக அதிகம் பயப்படும் விஷயங்களில் ஒன்றாகும் இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ விமானங்கள். பாகிஸ்தான் ஏன் இந்தியாவின் சுகோய் தேர்ட்டியை கண்டு பயப்படுகிறது? மார்ச் இருபத்தி மூன்றில் பாகிஸ்தானின் குடியரசு தினமான பாகிஸ்தான் தினம் கொண்டாடப்பட்டது. அந்த கொண்டாட்டங்களுக்கு இடையிலும் இந்தியாவின் பெருமையான சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்களை பற்றிய பேச்சு எழுந்துள்ளது. அது அந்த போர் விமானங்களுக்கு பாகிஸ்தான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதையே காட்டுகிறது. பாகிஸ்தான் விமானப்படையின் அனைத்து ஸ்குவாட்ரன்களிலும் எதிரியாக காட்டப்படும் விமானம் இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ தான். இந்த போர் விமானத்தின் மாடல்களை பயன்படுத்தியே பாகிஸ்தான் விமானப்படை பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறது. தாக்குதல் பயிற்சிகளில் பாகிஸ்தான் விமானப்படை அதிக நேரம் சீனாவின் சுகோய் தேர்ட்டி போர் விமானங்களுடன் தான் செலவிடுகிறது. சுகோய் தேர்ட்டியின் சிறப்புகள், குறைபாடுகள், திறன்கள் ஆகியவற்றை ஆய்வு செய்து ஒரு தாக்குதல் தந்திரத்தை உருவாக்குவதே அதற்கான காரணமாகும். தற்போது பாகிஸ்தான் விமானப்படையில் இரட்டை இயந்திரம் உள்ள ஒரு போர் விமானம் கூட இல்லை. பாகிஸ்தானின் முக்கிய விமானங்களான எஃப் சிக்ஸ்டீன், சீனாவின் J F seventeen, Mirage, Mirage J seven போன்றவை அனைத்தும் ஒற்றை என்ஜின் விமானங்களேயாகும். ஆனால் இந்தியாவின் Sukhoi thirty, MiG twenty nine, Jaguar, Rafale போன்ற போர் விமானங்கள் இரட்டை என்ஜின்களை கொண்டவையாகும். உண்மையில் பாகிஸ்தான் விமானப்படையின் தற்போதைய போர் விமானங்களால் இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐயுடன் போட்டி போடவே முடியாது. அதனால் தான் பாகிஸ்தான் விமானப்படை சீனாவிடமிருந்து நாற்பது ஜே தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் போர் விமானங்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறது. அடுத்த இரண்டு வருடங்களுக்குள் மூன்று ஸ்குவாடன்களை இயக்குவதே பாகிஸ்தான் விமானப்படையின் விருப்பமாக உள்ளது. அதற்காக பாகிஸ்தான் ஃபைட்டர் பைலட்டுகள் சீனாவில் ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானங்களில் பயிற்சி பெற தொடங்கியுள்ளதாக அறிய முடிகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தான் விமானப்படைகள் கூட்டு பயிற்சிகள் நடத்தும் போது சீனாவின் சுகோய் போர் விமானங்களுடன் பயிற்சி செய்வதில் தான் பாகிஸ்தான் அதிக ஆர்வம் காட்டுகிறது. Sukhoi thirty M K I, Sukhoi M K R போன்ற மாதிரிகளை பயன்படுத்தி வருகிறது சீனா. சீனாவின் சுகோய் விமானங்கள் இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐயின் அளவுக்கு மேம்பட்டவையாகவோ சக்தி வாய்ந்தவையாகவோ இல்லை. அதுபோலவே ரஷ்யா மற்றும் சீனாவை விட சுகோய் தேர்ட்டி போர் விமானங்களை அதிகம் பயன்படுத்துவது இந்தியாதான். இந்திய விமானப்படையின் வசம் இருநூற்று எழுபத்தி இரண்டு சுகோய் போர் விமானங்கள் உள்ளன. இதை இருநூற்று எண்பத்து ஆறாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது விமானப்படை. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ரஷ்யாவிடமிருந்து பெற்ற உரிமத்தை பயன்படுத்தி இந்தியாவிலேயே சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்களை தயாரிக்கிறது. இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்களால் ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு அடி உயரம் வரை பறக்க முடியும். பாகிஸ்தானின் முக்கிய போர் விமானமான எஃப் சிக்ஸ்டீனால் ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் மட்டுமே பறக்க முடியும். மேலும் சுகோய் தேர்ட்டியால் மூவாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரை தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அதிகபட்ச வேகம் மேக் டூ, அதாவது மணிக்கு இரண்டாயிரத்து நூற்று இருபது கிலோமீட்டர் வேகம். ஒலியை விட இரண்டு மடங்கு வேகத்தில் பறக்கும் திறன் சுகோய் தேர்ட்டிக்கு உள்ளது. எஃப் சிக்ஸ்டீன் விமானம் அதிகபட்சமாக மணிக்கு இரண்டாயிரத்து நானூற்று பதினான்கு கிலோமீட்டர் வேகத்தை எட்ட முடியும். வேகத்தில் சுகோய் விமானத்தை விட முன்னிலையில் இருந்தாலும் எஃப் சிக்ஸ்டீன் விமானம் இரண்டாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு கிலோமீட்டர் தாக்குதல் தூர வரம்பையே கொண்டுள்ளது.
மேலும் சுகோய் தேர்ட்டி விமானம் எட்டாயிரம் கிலோகிராம் ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது. எஃப் சிக்ஸ்டீன் விமானம் ஆறாயிரத்து எண்ணூறு கிலோகிராம் ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் திறனை மட்டுமே கொண்டுள்ளது. ஆனால் ஒற்றை இயந்திர விமானமாக இருப்பதால் அவ்வளவு ஆயுதத்தை ஏற்றி வான்போரில் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தினால் பறக்க முடியாது. நிலத்தின் மீதான தாக்குதல்களுக்கு மட்டுமே அவ்வளவு ஆயுதத்தை அந்த விமானத்தினால் ஏற்றிச் செல்ல முடியும். பொதுவாக எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் விமானங்கள் ஆறு ஏவுகணைகளை மட்டுமே ஏற்றிச் செல்லும். இது சுகோய் தேர்ட்டி எம்கேஐ ஏற்றிச் செல்லும் அளவில் பாதி மட்டுமேயாகும். சுகோய் தேர்ட்டி போர் விமானங்களின் முப்பது எம் எம் பீரங்கியால் நூற்று ஐம்பது ரவுண்டுகள் சுட முடியும். எஃப் சிக்ஸ்டீனின் இருபது எம் எம் பீரங்கியால் ஐநூற்று பதினோரு ரவுண்டுகள் சுட முடியும். ஆனால் முப்பது எம் எம் பீரங்கி இருபது எம் எம் பீரங்கியை விட துல்லியமாக தாக்கும் திறனையும் அழிவை ஏற்படுத்தும் திறனையும் கொண்டுள்ளது. இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி விமானங்கள் ஒரே நேரத்தில் நான்கு இலக்குகளை தாக்கும் திறனை கொண்டுள்ளன. மேலும் பதினைந்து இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் திறனும் அந்த விமானங்களுக்கு உள்ளது. எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களில் அந்த வசதிகள் இருந்தாலும் கூட இந்த அளவு திறன் வாய்ந்தவையாக இல்லை என்பதுதான் உண்மையாகும். பல்வேறு வகை ஏவுகணைகளை பயன்படுத்தும் சுகோய் தேர்ட்டி எம்கேஐ நூற்று பத்து முதல் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டதாகும். எதிர்காலத்தில் காண்டிவா போன்ற ஏவுகணைகளை பயன்படுத்தி முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளையும் தாக்க முடியும். பாகிஸ்தானின் தற்போதைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களால் அறுபது முதல் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை மட்டுமே தாக்க முடியும். இந்தியாவிடம் இருநூற்று எழுபத்தி இரண்டு சுகோய் எம்கேஐ போர் விமானங்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தானிடம் வெறும் எண்பத்தைந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் மட்டுமே உள்ளன. இவற்றில் பல விமானங்கள் பழைய தொழில்நுட்பத்துடன் இயங்குபவையாகும். அமெரிக்கா தமது அதிநவீன ஏவுகணைகள், ரெடார், ஏவியோனிக்ஸ் இயந்திரங்கள் போன்றவற்றை பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் ரஷ்யா இந்தியாவுக்கு அதிநவீன ஜெட் என்ஜின்களையும் ஆயுதங்களையும் அவ்வப்போது வழங்குவதற்கு தயங்குவதில்லை. மேலும் இஸ்ரேல் தயாரிப்பு ரெடார்களை இந்திய விமானப்படை பல போர் விமானங்களிலும் பயன்படுத்துகிறது. சொந்த தயாரிப்பு ஆயுதங்கள் உட்பட பல உபகரணங்களை மிகச் சிறந்தவையும் சக்தி வாய்ந்தவையுமாக உருவாக்கி வருகிறது பாரதம். பாகிஸ்தானுக்கு அந்த திறன் இல்லாததால் அது முழுவதும் சீனாவையே நம்பியுள்ளது. பாகிஸ்தானிடம் நூற்று நாற்பத்தி ஒன்பது சீன தயாரிப்பு ஜே எஃப் செவன்டீன் போர் விமானங்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் அடிக்கடி ஏற்படும் தொழில்நுட்ப பிரச்சனைகளால் பல ஜே எஃப் செவன்டீன் விமானங்கள் விபத்துக்குள்ளாகி உள்ளன. அதனால்தான் இரட்டை என்ஜின் போர் விமானங்களை பெறும் வரை பாகிஸ்தான் விமானப்படையின் தூக்கத்தை கெடுப்பதற்கு இந்தியாவின் சுகோய் தேர்ட்டி மட்டுமே போதும் என்று கருதப்படுகிறது. தற்போதுள்ள Rafale, MiG twenty nine, Mirage two thousand, Jaguar, Tejas போன்றவற்றுடன் எதிர்காலத்தில் வரவிருக்கும் A M C A, L C A Tejas Mark two, இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டு வரும் சுகோய் பிப்டி செவன் போன்றவை இந்திய விமானப்படையில் சேர்ந்தால் பாகிஸ்தானின் தலைவலி பல மடங்காக அதிகரிக்கும். ஜெய்ஹிந்த்.